சொந்தம் யாருக்கும் தோணல, வாய் திறந்து சொல்ல வந்தா வார்த்தை வரல. வானவில்ல சின்ன புள்ள வளைக்க பாக்குது, ஆகாயத்தில் ஊஞ்சல் கட்ட ஆசைப்படுது. சீரகொன்னு முளைக்கும் முன்னே பறக்குது பட்டாம்பூச்சி, காமதேவன் ராஜாங்கத்தில் இது ஒரு கண்ணாமூச்சி. ஆத்துமேட்டில் எழுதி வச்சத அலை அழிச்சது அண்ணாச்சி. சம்சாரம் அது மின்சாரம், சம்சாரம் அது மின்சாரம். இந்த சொந்தம் முள்ளு தச்சா கண்ணு கலங்குது, கண்ணில் ஒரு தூசு பட்டா கைதான் ஓடுது. சேவல் அன்று கோடு கிழிச்சு வேலி.